சத்த முன்னாடி யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த பர்சனை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள் அவங்கள. இன்றைக்கி நாங்கள் லைவ் போட்டோம். எங்கள் லைவ் சூப்பராக போச்சு. லைவ் சூப்பராக போச்சுன்றதை விட பலரது கேள்விகளுக்கு நல்ல விடை, பல உயிர்கள் போன சோகங்களை பற்றி தான் நாங்கள் பேசி கொண்டிருந்தோம். ஆனால் அந்த லைவ் நல்லா போச்சு. ஆனால் நான் இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு அந்த கரூர் விஷயத்தை பற்றி ஒருத்தர் பேசுகிறாரு. எனக்கு வந்து 2 பொண் குழந்தைங்க, பெரிய பொண்ணு இறந்து 3 மாதம்தான் ஆகுது. என்னோடய மனைவி வந்து விஜய் கூட்டத்துக்கு போயிருந்தாங்க. இப்போ என் மனைவியும் போயிட்டா, நான் எப்படி வாழறது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை தெரியாமல் கேட்குறேன், நம்ம பெரிய பொண்ணு இறந்து 3 மாதம் தானே ஆகுது, இன்னும் 20 நாளையில் தீபாவளி வருதுல்ல, நம்மளே நம்ம பெரிய பொண்ணுக்கு தீபாவளி துக்கம் படைக்கணும். இந்த துக்கத்தை விடையா அந்த கூட்டம் முக்கியம்? ஆ, ஒரு துக்கம் வீட்டோடு உக்காந்துருந்தீங்கன்னா ஒரு துக்கமாக போயிடுமா? 2 துக்கமாக போயிடுச்சே. தப்பு யார் மேலே சொல்லுங்கள்? ஏங்க, ஒரு நம்ம பொண்ணு இறந்து 90 நாள் ஆகுது, இன்னும் 10-15 நாளையில் தீபாவளி துக்கம் படைக்கணும் நம்ம மூத்த பொண்ணுக்கு. அப்படிப்பட்ட அம்மாக்காரிக்கு அந்த கூட்டம் ரொம்ப முக்கியங்களா? ஜனங்க கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் அந்த ஆள் பேசுகிறாருங்க. எனக்கு ரொம்ப வர வர எரிச்சலாக இருக்குது மனிதர்கள் மேலே. நம்ம பொண்ணு 3 மாதம் தானே ஆகுது, நமக்கு கூட்டம் முக்கியமா? அப்போ நீ என்ன தாய்க்காரியாக இருந்த?